Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தா, பார்க்கவே க்யூட்டாக அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய பியூர் ஐம்பொன் மைக்ரோ பிளேட்டட், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் ஃபார்மிங்ல இருக்கக்கூடிய தாலிக்கொடி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே நம்ம சரடு தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த சரடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு சரடு டைப். ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், அருணாக்கொடி மாடல் வரப்போகுது. அவ்வளோ அழகாக இருக்கு பார்க்கறதுக்கு. கோல்டில் வந்து அஞ்சு சவரனில் எடுத்தால் எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குது. ஸோ பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அப்படியே திக்னஸ் வந்து அப்படியே பார்க்கவும் சரி, நம்மளுக்கு வந்து அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ இது பியோர் ஐம்பொன் வரும். இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதே டிசைன்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க இந்த மாதிரி பால்ஸ் வச்சு வருது. ஸோ நம்ம வந்து இந்த ட்ரெடிஷ்னலாக இந்த சரடு போடுவோம். இதுலேயே வந்து உங்களுக்கு கொஞ்சம் ட்ரெண்டியாக வந்து இந்த மாதிரி பால்ஸ் வச்சு வருது. ஸோ இதில் குட்டி குட்டி பொல்கா டிசைன் வந்திருக்கு. அந்த பால்ஸ்லையுமே பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து செவன் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இதுவுமே உங்களுக்கு பியோர் ஐம்பொன் வரும். ஸோ இந்த ஐம்பொன் சரடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி கட்டிங் சரடு. ஸோ இந்த சரடு வந்து ஒரு அஞ்சு சவரனில் எடுத்தால் எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குது. இதுலேயே நம்மக்கிட்ட மூணு சவரன் சைஸ் கூட இருக்குது. இப்போ அது அவுட் ஆஃப் ஸ்டாக். ஆனால் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளில் ரீஸ்டாக் பண்ணிடும். இதுலேயே வந்து உங்களுக்கு அஞ்சு மூணு சவரன் திக்னஸ்மே இருக்குது. ஸோ இதோட கட்டிங்ஸ்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இது பியோர் ஐம்பொன் வரும். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ல இருக்குது. ஸோ வந்து இது வந்து முறுக்கல் கொடி கிடையாது, கட்டிங் சரடு. ஸோ இது பார்த்தாவே உங்களுக்கு ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்பவே அழகாக இருக்குது, செம்ம க்யூட்டாக இருக்குது. இந்த இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. நல்லா வந்து உங்களுக்கு பார்வையாக போடணும் சரடு அப்படின்னா வந்து இதை தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை சரடா மட்டும்தான் யூஸ் பண்ணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வெறும் செயினாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அருணாக்கொடி மாடலில் நல்லா ஃப்ளெக்சிபிளான, அது கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்காது. இது வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளான ஒரு செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். இதுலையுமே ரெண்டு சைஸஸ் இருக்குது. ஒன்று வந்து அஞ்சு சவரன் சைஸ், இன்னொன்று வந்து பார்த்தோன்னா மூணு சவரன் திக்னஸ்ல வந்து இருக்கு. ஸோ இந்த சைஸ் வந்து பார்த்தோன்னா ரொம்ப அழகா இருக்கு. இதுவுமே உங்களுக்கு ஐம்பொன் வரும். டெய்லி வேறே பண்ணிக்கலாம். அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த அஞ்சு சவரன்ல இருக்கு இல்லையா, இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இந்த மூணு சவரன் திக்னஸ்ல இருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி வரும், ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு ரெண்டுத்துல எது வேணும்னாலும் நீங்க தாராளமா உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய அழகான சரடு தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இதை நீங்க சரடாவும் யூஸ் பண்ணிக்கலாம், வெறும் செயினாவும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அழகா நடுவுல மகாலட்சுமி வந்து தேர்ல உட்காந்துருக்க மாதிரி இருக்கு.
ரெண்டு சைடும் பால்ஸ் கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது, ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. பார்க்கவே அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. அந்த ஃபேஸ் ஒர்க் எல்லாமே அவ்வளோ அழகா இருக்கு. ரொம்பவே வந்து நீட் ஒர்க்கா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து நைன் ஃபிஃப்டி. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா இதுவுமே உங்களுக்கு சரடு தான் வந்து மூணு சவரன்ல வந்து பாக்ஸ் டைப் பேட்டர்ன்ல வந்து ஒரு சரடு எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. இதுலயுமே உங்களுக்கு த்ரீ பால்ஸ் கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. பார்க்கவே அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதை நீங்க டெய்லி வேறே பண்ணிக்கலாம், அவ்வளோ அழகா இருக்கு. எனக்கு ரொம்ப பெருசாலாம் போட பிடிக்காது, எனக்கு ரொம்ப மினிமலா தான் போட பிடிக்கும் அப்படின்னா இது உங்களுக்கு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். பார்க்கவும் அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு ஒரு அழகான முறுக்கல் கொடியில உங்களுக்கு த்ரீ பால்ஸ் வச்ச மாதிரி சரடு. ஸோ ரொம்பவே நிறைய சரடு அப்படின்னாவே வந்து டக்குன்னு மூவ் ஆகிற ஒரு பீஸ்னா இதுதான். நிறைய பேருக்கு இந்த பீஸ் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கும். ஏன்னா வந்து ரியல் கோல்டு மாதிரியும் இருக்கும், உங்களுக்கு போடுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால வந்து சரடு அப்படின்னு ப்ரிஃபர் பண்ணாவே இந்த மாடல் தான் நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ இதுலேயுமே உங்களுக்கு வந்து இதில் பொல்கா வச்ச மாதிரி அழகாக வந்து மூணு பால்ஸ் கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது, ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதை நீங்கள் டெய்லி வேறே பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நமக்கு பார்க்கறது பார்த்தோம்னா செம்ம க்யூட்டான ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய அழகான முருகர் வச்ச இந்த செயின் தான் வந்து பார்த்துருக்கோம். இதை வந்து நீங்க முகப்பு செயின் வந்து வருது. இதுல நீங்க தாலி சரடும் ஆட் பண்ணிக்கலாம், இல்ல வெறும் செயினா கூட யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவே அவ்வளோ கியூட்டா இருக்கு, ரொம்ப அழகா இருக்குல்ல, அவ்வளோ கியூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ ராஜ அலங்காரத்துல வந்து முருகர் வந்து அவ்வளோ அழகா வேலோடும் மயிலோடும் இருக்காரு. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இதோட செயின் பேட்டர்ன் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது, ஹாட் இன் ஷேப்ல வரப்போகுது. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ பாருங்களேன் அதோட ஃபினிஷிங் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. ஹெச்எஸ்எல் அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா முறுக்கல் கொடி ஒரு மூணு சவரன் திக்னஸ்ல எடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு திக்னஸ்ல இருக்கு. இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. அழகா வந்து மூணு சவரன் திக் சைஸ்ல இருக்கு. இதுல வந்து மூணு ஸ்டார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபிளாரல் ஷேப்ல ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சு ஒயிட் ஏடி ஸ்டோன்ஸ் வச்சு ஃபிளவர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து இதையுமே நீங்க வந்து வெறும் சரடா மட்டும் யூஸ் பண்ண பண்ணணும் அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. நீங்க வெறும் செயினா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவுமே நல்லா இருக்கும், அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு, ரொம்ப நீட் லுக்கிங்கா இருக்கும். இது பார்க்கறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்குல்ல. இது உங்களுக்கு வேணும்னா உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் பாக்ஸ் டைப் பேட்டர்ன் செயினில் வரக்கூடிய இந்த முகப்பு செயின் தான் வந்து பார்த்துருக்கோம். இதுவுமே நீங்கள் த தாலி சரடாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வெறும் செயினாவும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து த்ரீ ஃப்ளார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில். இது வந்து இந்த மாதிரி ஃப்ளார்ஸ் வந்து எம்போஸ்ட் ஆயிருக்க மாதிரி, ஸோ அது கூடவே சட்டிலாக இல்லாமல் எம்போஸ்ட் ஆயிருக்க மாதிரி தனியாக தெரிகிற மாதிரி வந்து உங்களுக்கு இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, ரொம்ப நீட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது வந்து நீங்கள் வந்து ஆஃபீஸ் கோயிங்காக இருக்கலாம், இல்லை ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு போட்டுட்டு போகும்போது அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக கேட்பாங்களும் கூட, இது எங்கே வாங்குனீங்க, எத்தனை சவரன், ரொம்ப அழகாக இருக்கே பார்க்கறதுக்கு, ரொம்ப யூனிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா தாலி சரடு. அந்த தாலி சரடு இப்போ நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா, முறுக்கல் கொடியில வந்து பார்த்தோம். இது வந்து உங்களுக்கு அருணாக்கொடி மாடல் வரும். இதுலேயுமே த்ரீ பால்ஸ் வச்சிருக்காங்க. இதையும் நீங்கள் தாலி சரடாவும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து செயினாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்க அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதுலேயுமே அழகாக பொல்கா வச்சு த்ரீ பால்ஸ் வந்திருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். இது வந்து ஐம்பொன் செயின் உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதை நீங்கள் டெய்லி வேறே பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். ஒரு அஞ்சு சவரனில் எடுத்தீங்கன்னா எந்த திக்னஸ் இருக்குமோ அந்த திக்னஸ் இருக்குது. பார்க்கவும் அவ்வளோ அழகாக இருக்குது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா இதுவுமே அழகான ஒரு முகப்பு வச்சு தாலி சரடு தான். இதில் வந்து ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒயிட் ரூபி எமரால்ட் ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு, ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா கேட்சியாக இருக்குது பார்க்கறதுக்கு உங்களுக்கு. இதுவுமே இப்போ ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் போட்டுட்டு போகும்போது தனியாக தெரிவிங்க, அவ்வளோ அழகான ஒரு ஃபினிஷிங்ல இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா பாக்ஸ் டைப் பேட்டர்ன் வரப்போகுது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா சிக்ஸ் ஃபிஃப்டி பே பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா இதுவுமே உங்களுக்கு அழகான ஒரு குட்டி தாலி சரடு தான். ரொம்ப பெருசாலாம் எனக்கு போட பிடிக்கும், ரொம்ப மினிமலாக ரொம்ப நீட்டாக டீசெண்டாக போட பிடிக்கும் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்கும். இதுலேயுமே உங்களுக்கு த்ரீ பால்ஸ் வச்சிருக்காங்க. பாக்ஸ் டைப் பேட்டர்ன் செயின் வரப்போகுது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. ஒன் கிராம் ஃபார்மிங்கில் வரப்போகுது. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக அப்படியே நீட்டாக இருக்குது உங்களுக்கு. இதுலேயுமே நீங்கள் டெய்லி வேரே பண்ணிக்கலாம், டெய்லி வேர் பண்ணிக்கலாம். இதை வந்து தாலி சரடாவும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை செயினாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோட லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கலெக்ஷனாக நம்ம இந்த அழகான ஒரு முகப்பு செயின் தான் வந்து பார்த்துருக்கோம். இதுலேயுமே உங்களுக்கு த்ரீ ஃப்ளார்ஸ் வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம காமிச்சது வெறும் ஒயிட் ஸ்டோன்ஸ் வரும். இது வந்து ரூபி வித் ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ நீட்டாக இருக்குது. இதுவுமே உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து முறுக்கல் கொடி வரும். இது வந்து உங்களுக்கு பாக்ஸ் டைப் பேட்டர்ன் செயின் வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. ஒன் கிராம் ஃபார்மிங்கில் வரப்போகுது. இதையுமே நீங்கள் டெய்லி வேறே பண்ணிக்கலாம். ஸோ ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. அவ்வளோ நீட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதையுமே நீங்கள் செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தாலி சடாவுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.